ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு KadaiPaneer செய்வோமா, எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் அங்கே வச்சுருக்கேன். பன்னீர் தேவை, க்யூப்பாக கட் பண்ண onion, red capsicum, yellow green capsicum வச்சுருக்கேன். கொஞ்சம் கடலை மாவு, தயிர் ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் முந்திரி பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது சுடு தண்ணியில் ஒரு தக்காளி பழமும் கொதிக்க வச்சு ஊற்றி வச்சுருக்கேன். கட் பண்ண கொத்தமல்லி, துருவிய இஞ்சி, காஷ்மீரி கஸ்தூரி மேத்தி, சாரி கஸ்தூரி மேத்தி, இது பூண்டு கட் பண்ணது, பச்சை மிளகாய் ஒன்று, இது காஷ்மீரி வத்தல் பொடி, மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி, கரம் மசாலா, ஆனியன், மஞ்சள் தூள், இது ஜீரகத்தூள், மல்லி மிளகா ஜீரகத்தூள், இந்த பொடி மசாலா. இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தனியா, சோம்பு, ஜீரகம், மிளகு, கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சுருள்பட்டை, 2 வத்தல். இதை நம்ம ட்ரை பேனில் ரோஸ்ட் பண்ணிக்கிட போகிறோம். இதை KadaiPaneer masala. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை ஆறட்டும், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிடலாம். அதுக்கு சைடு பை சைடு இந்த பேனில் மிக்சி ஜாரில் சேர்த்தா ஆறணும். ஒரு நிமிஷம் வச்ச பவுடர் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி பருப்பு சூடான தண்ணியில் அது முந்திரி பருப்பு இருக்குது, இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். முந்திரி பேஸ்ட்டு அதை அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தக்காளி பழத்தையும் அதே மாதிரி அரைச்சிருவோம். இந்த தோல்லாம் பீல் பண்ணி அதை எடுத்துட்டு சுடுதண்ணியில் போட்ட தக்காளி பழத்தை அந்த மிக்சியில் வந்து அரைச்சிடும். தோல் அதை எடுத்துட்டு இதை அரைச்சிட்டு வந்தோம். ஒரு நிமிஷம் இதுவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு பன்னீர் லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம். லேசாக ஃப்ரை பண்ணால் போதும். அதை லேசாக நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி ஒன்று ஒன்றா க்யூப்பாக கட் பண்ண onion, red capsicum, green capsicum, yellow capsicum எல்லாம் கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் தூளும் போட்டுக்குவோம். இதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு ஊற்றி அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இதில் பன்னீரும் இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இதில் பன்னீரையும் சேர்த்துக்குவோம். தனியாக செப்பரேட்டாக இருக்கட்டும். ஒரு தவாவில் கொஞ்சம் பட்டர் போட்டு துருவிய இஞ்சி, பூண்டு, Kasuri methi, red chilli, green chilli, onion எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிப்போம். ஃப்ரை பண்ணி கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் போட்டுருவோம். அதில் முந்திரி பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கொதிக்க விடணும். இதில் கொஞ்சம் கடலை மாவு இருக்குது, அதையும் கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதையும் அதோட மிக்ஸ் பண்ணிடுவோம். அதில் கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணிக்கிறோம். இதில் தயிரும் கடலை மாவும் கலந்து வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், கரம் மசாலா, காஷ்மீரி மிளகாய் தூள், இது நம்ம வறுத்து அரைச்ச பவுட்ரு KadaiPaneer masala, இது வீட்டிலே அரைச்ச மல்லித்தூள், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள் வீட்டிலே அரைச்ச இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். சுடு தண்ணியை ஊற்றி நல்லா இது கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். பச்சை வாசனைலாம் போகாத அளவுக்கு நல்லா கொதிக்கணும்.
சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி இது நல்லா திக்காக கிரேவி வரட்டும். நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கேப்சிகம் இந்த இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். சூப்பரான கடாய் பன்னீர் ரெடி. நிறைய கொத்தமல்லி தூவிக்கலாம். சர்விங் பவுலில் மாற்றிடலாம். பட்டர் மசாலா, சாரி, கடாய் பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.